திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று முதல் முன்னூற்றி அறுபது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று. உருவதரிதண்டி ஒன்மனக்கூட்டி அறுவகையானைந்தும் ஆட்டத்தன் தாதை செருவகை செய்து சிதைப்ப முனிந்து மறுமழுவாள் வெட்டி மாலை பெற்றானே. சிவபூசை செய்வதால் வரும் பயன்களை அறிந்த தண்டி என்னும் விசாரவர்மன் என்பவன் ஒளி வீசும் மணல்களை கொண்டு சிவலிங்கம் செய்து தன் பிறவியை அறுக்கும் அறவழியில் வழிபாடு செய்து கொண்டிருந்தான். அந்த மணல் லிங்கத்திற்கு பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்தும் ஐந்தெழுத்தை உச்சரித்து அர்ச்சனை செய்தும் வாழ்ந்து கொண்டிருந்தான் விசாரவர்மன். இதை கண்டு கோபமுற்ற அவன் தந்தை அவன் சிவலிங்க பூசைக்கு வைத்திருந்த பாலை எட்டி உதைத்து அவன் வழிபடுவதை மணல் லிங்கத்தை சிதைத்தான். விசாரவர்மன் உடனே வெகுண்டு தன் கையில் இருந்து மாடு மேய்க்கும் கோலால் தன் தந்தையை தாக்கினான். அக்கோல் ஈசன் கை மழுவாக மாறி சிவலிங்கத்தை சிதைத்த காலை வெட்டியது. ஈசன் அவன் பக்திக்கு மகிழ்ந்து அவனை தன் அடியார்களுக்கெல்லாம் தலைவணங்கி சண்டீசர் என்று பெயரிட்டு தாம் சாத்திய மாலையை ஈசரிடம் இருந்து பெற்றான். பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓடி வந்தெல்லாம் ஒருங்கிய தேவர்கள் வாடி முகம் வருத்தத்து தான் சென்று நாடி இறைவா நம என்று கும்பிட ஈடில் புகழோன் எழுகவென்றானே. தவம் புரிந்து வரம் பெற்ற அரசர்களால் தேவர்களுக்கு அடிக்கடி துன்பம் நேர்ந்து கொண்டே இருந்தது. அசுரர்களுக்கு பயந்து ஓடி வந்த தேவர்கள் எல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து வாடிய முகத்துடனும் அவர்களால் அடைந்த துன்பங்களால் வருத்தமடைந்து ஈசனை நாடி வந்து முறையிட்டனர். இறைவா நமசிவாய நம என்று கும்பிட்டு அரக்கர்களிடமிருந்து எங்களை காப்பாற்றி என வேண்டி நின்றனர். ஈடில்லா புகழுடைய ஈசன் அவர்கள் முன்னே எழுந்தருளி தேவர்களுக்கு அபயம் கொடுத்து அசுரர்களை வென்றானே.
நான்கு. தக்கன் வேள்வி. பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று. தந்தை பிரான் வெகுண்டான் தக்கன் வேள்வியை வெந்தழலோடே புறப்பட விண்ணவர் முந்திய பூசை முடியார் முறை கெட்டு சிந்தினர் அண்ணல் சினஞ்செய்த போதே. எல்லோருக்கும் தந்தையாகவும் பிராணனாகவும் விளங்கும் ஈசன் தக்கன் நடத்தும் வேள்வியை அறிந்து கோபம் கொண்டான். இந்த யாகத்தில் அவிர்பாகத்தை வாங்க புறப்பட்ட தேவர்கள் ஈசன் அந்த யாகத்தீயின் வெந்தழல் ஊடே கோபாவேசத்துடன் எழுந்ததைக் கண்டு தாங்கள் செய்ய வேண்டிய பூசைகளை முடிக்காமலேயே நெறிக்கெட்டு தலை தெறிக்க ஓடிச் சிதறினார்கள். அன்னமாகிய ஈசன் கோபத்தினால் எழுந்த வீரபத்திரர் தக்கன் செய்யவிருந்த யாகத்தை அழியச் செய்தார். பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு. சந்தி செய்ய கண்டெழுகின்றரிதானும் எந்தை இவனல்ல யாமே உலகினில் பந்தஞ்செய் பாசத்து வீழ்ந்து தவஞ்செய்ய அந்தமிலானும் அருள் புரிந்தானே. கோபம் கொண்டெழுந்த ஈசனை சமாதானம் செய்ய வந்த திருமாலும் தானே முன்வந்து எந்தை பரம்பொருளே, வேள்வியில் தவறு செய்தவன் தக்கன் மட்டுமல்ல, யாமே நாங்களும் நாங்களும் உலகினில் வந்து அவதாரம் எடுத்து பந்தத்துக்கு காரணமாகி பாசம் எனும் மாயையில் வீழ்ந்து தக்கன் யாகத்தில் கலந்து தவறு செய்துவிட்டோம், எங்களையும் பொறுத்தருள வேண்டும் என வேண்டி தவம் செய்த விஷ்ணுவிற்கு முடிவே இல்லாத எந்தையான ஈசனும் அவர் குறை மறந்து அருள் புரிந்தானே. பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அப்பரிசே அயனார்பதி வேள்வியுள் அப்பரிசே அங்கி அதிசயமாகிலும் அப்பரிசே அது நீர்மையுள் கலந்து அப்பரிசே சிவன் ஆளிக்கின்றானே. அப்படியே அயனராகிய பிரம்மனும் தவம் செய்து ஈசனிடம் வேண்டி அவன் மனங்குளிரச் செய்து அருள் பெற்றான். தக்கன் ஈசனுக்கு அவிர்ப்பாகம் கொடுக்காமல் செய்த வேள்வி தீயை அணைத்து யாகத்தையே அழித்தான். அந்த வேள்வியில் எழுந்த அக்கினி தேவனையும் மற்ற தேவர்களையும் அதிசயமாக மன்னித்து அருளினான். இப்படி இறைவன் கருணையை உள்கலந்து தண்டனையும் மன்னிப்பும் வழங்கி சிவன் அருள் செய்து கழிக்கின்றான். மூவர்க்கும் தேவர்க்கும் யாவர்க்கும் அதுவாய் நீரில் நின்ற நெருப்பாய் கலந்து ஈசன் அமர்ந்து அருள் புரிகின்றானே. பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்பரிசே அயன் மால் முதல் தேவர்கள் அப்பரிசே அவராகிய காரணம் அப்பரிசங்கியுள நாளும் உள்ளிட்டு அப்பரிசாகி அலர்ந்திருந்தானே.
அவ்வண்ணமே பிரம்மன், திருமால் முதல் தேவர்கள் என அவரவர்க்கு உரிய பதவிகளிலும் இருப்பதற்கும் அவரவர் செயலை நடத்துவதற்கும் காரணமாய் இருப்பது ஈசனே. இப்படி அவரவர் உள்ளிருக்கும் சோதியுள்ள காலம் வரை அச்சோதியின் உள்ளே ஈசன் நீக்கமற நிறைந்து நின்று அவரவர் காரியங்களிலும் கலந்து களிப்புற்று இருந்திருக்கின்றான். வேள்வி தீ விளங்க காரணமான அக்கினியும் தன் தவறுக்கு வருந்த ஈசன் தன் பொருந் பொறுத்தருளும் குணத்தை பரிசாக தந்து அக்கினி சொரூபமாக எங்கும் பரவி கலந்திருந்தானே. பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. அவர் திருந்தானென்றமரர் துதிப்ப குளம் தரும் கீழங்கி கோளுற நோக்கி சிவந்த பரமிது சென்று கதவ உவந்த பெருவழியோடி வந்தானே. இப்படி கலந்து களித்திருந்தான் என்றறிந்த தேவர்கள் தாங்கள் தக்கன் நடத்திய வேள்வியில் கலந்து கொண்ட குற்றத்தை மன்னிக்க வேண்டி ஈசனையே வேண்டி துதித்து நின்றனர். ஈசனும் கருணையுடன் அவர்களை பொறுத்தருளி அவரவர் பதவியை அளித்தான். மூலாதாரத்தில் நின்ற கனல் எனும் தீயான குண்டலினி சக்தியை வாசியினால் கிளப்பி மேலேற்றி சூரியனில் சேர்த்து நிறுத்தி சுழுமுனைக்குள் சிவந்த பரம்பொருளாக விளங்கும் சோதியை நோக்கி பற்றி நின்று தவம் புரிந்தால் ஈசனும் உளம் மகிழ்ந்து ஞான பெருவழியான பத்தாம் வாசல் வழியாகவே ஈசன் வெளிப்பட்டு உடன் தன் அருளை தந்தருள்வானே. பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு. அரிபிரமன் தக்கன் அருக்கனுடனே வருமதிவாளை வன்னி நல்லிந்திரன் சிரமுகநாசி சிறந்ததை தோள்தான் அரணருளின்றி அழிந்த நல்லோரே. விஷ்ணு, பிரம்மன், தக்கன், சூரியன், சந்திரன், வாளை பராசக்தி, அக்கினி, இந்திரன் எனும் இவர்கள் அனைவரும் ஈசனின் கோபக் கனலுக்கு ஆளாகி தலை, முகம், மூக்கு, கை, தோள், கால், சக்தி என இழந்து போனார்கள். இது தக்கன் செய்யாகத்தினால் வந்த வினைகள். ஈசன் கருணையாளனாக இருப்பினும் மகா கோபக்காரன் ஆவான். அதனை உணர்ந்தே அவன் தாழ்பணிந்து தவம் புரிந்து இழந்த சக்திகளை அவன் அருளால் அடைய பெற்று நல்லோராயினர். அரண் அருளின்றி எவரும் எதுவும் தானாக இயங்க இயலாது. பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒம்போது. செவி மந்திரம் சொல்லும் செய்தவ தேவர் அவிமந்திரத்தின் அடுக்களை கோழி செவி மந்திரம் செய்து தாமுற நோக்கும் குவி மந்திரம் கொள் கொடியது வாமே.
குருவழியாக செவியில் கேட்ட பிரணவ மந்திரத்தை சொல்லி தவம் செய்யும் தேவர்கள் அம்மந்திரத்தைக் கொண்டே அகர உகர மகரமாக பிரிந்து யாகத்தீயை வளர்த்து ஈசனுக்கு அவிர்ப்பாகம் கொடுப்பார்கள். அந்த செவி மந்திரமான ஓங்காரத்தைக் கொண்டே மூலாதாரத்தில் கனலாக இருக்கும் குண்டலியை எழுப்பி மேல் ஆதாரமான மெய்ப்பொருளில் நின்ற தீயில் கூட்டி அங்கேயே மோனம் என்னும் ஊமை எழுத்தால் நிறுத்தி செய்வதுவே தவம். அந்த ஊமை எழுத்து மந்திரத்தால் மனதை அதிலேயே குவித்து கனலையும் மணலையும் ஒன்றிணைத்து செய்யும் யோகமே ஆணவம் கன்மம் மாயை எனும் மும்மலங்களையும் அழித்து கொடிய வினைகளையும் கொல்லும். குவி மந்திரம் எனும் ஊமை எழுத்தே மந்திரங்கள் யாவினும் பெரியதுவாகும் அசபா மந்திரம். பாடல் முன்னூற்றி அறுபது. நல்லார் நல குண்டம் ஒன்பதும் இன்புற பல்லாரமரர் பரிந்தருள் செய்கென வில்லால் புறத்தை விளக்கெரி கோத்தவன் பொல்லாசுரர்கள் பொன்றும் படிக்கே. விட்ட குறை பற்றி வந்த பூர்வ புண்ணியம் நிறைந்தோரே நல்லார் ஆவார். அவர்கள் நலக்குண்டங்கள் ஒன்பது அமைத்து உலகம் இன்புற்று நன்மை பெற வேள்விகள் செய்து நவக்கிரக தேவர்களை பரிந்தழைத்து அருள் செய்ய வேண்டும் என வேண்டுவர். பொல்லா அசுரர்களால் மனம் வருந்திய தேவர்கள் வில்லாட்புறம் எனும் புருவ மத்தியில் சோதி விளக்காக எரியும் ஈசனிடம் முறையிட்டனர். ஒளி வீசும் திருப்புறங்களை கோட்டையாக கொண்டு அமரர்களை துன்புறுத்திய பொல்லாத அசுரர்களை ஈசன் தன் புன்சிரிப்பால் பார்வையினாலேயே அழியச் செய்தான்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.